I am fearfully and wonderfully made என்று சொன்னால் அது மிகையாகாது பிரியமானவர்களே. நாம ஒவ்வொருவரும் சொல்லலாம், we are fearfully and wonderfully made என்று சொல்லி. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் என்னுடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே என்னை தொட்ட சங்கீதங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. நான் சோர்ந்து போய் பலவீனப்பட்டு துன்பத்தோடு கண்ணீரோடு இருக்கக்கூடிய நாட்களிலே எனக்கு வந்த வசனங்களிலே ஒன்று, என்னோடு கூட பேசின வசனம் இந்த சங்கீதத்திலே நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினான்காவது வசனம், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். I am fearfully and wonderfully made என்று சொன்னால் அது மிகையாகாது பிரியமானவர்களே. நாம ஒவ்வொருவரும் சொல்லலாம், we are fearfully and wonderfully made என்று சொல்லி. ஏன் என்று பார்க்கும்பொழுது இந்த சங்கீதத்திலே four attributes of God நம்ம பார்க்க முடியும். நான்கு குணாதிசயங்கள். முதலாவது, He is an omniscient God என்று பார்க்கின்றோம். அவர் சர்வத்தையும் அறிந்த தேவன். முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி, நான்காவது வசனத்திலே பாருங்க, என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த அறிவு, ஆறாவது வசனத்திலே, இந்த அறிவு எனக்கு மிக மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயர்வுமாய் இருக்கிறது. You know everything that is happening in my life, Lord. என்னுடைய சிந்தையில ஓடுறது மாத்திரம் இல்லை, என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னதே அது என்ன பேச போறன்னு நீங்க அறிஞ்சு வச்சிருக்கீங்க. இந்த அறிவு எட்டாத அறிவு கர்த்தாவே என்று சொல்லி வியந்து போய் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கடவுளிடத்திலே சொல்லுகின்ற சங்கீதமாய் இருக்கின்றது. He is not, not only omniscient God, but he is an omnipresent God என்று பார்க்கின்றோம். எல்லா இடத்திலும் அவர் நிறைந்திருக்கின்றவராய் இருக்கிறார். இந்த சங்கீதத்திலே எட்டாவது வசனத்திலே, நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் பாதாத பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர் என்று சொல்லுகின்ற வசனத்தை பார்க்கிறோம். நான் எங்க போனாலும் நீங்க எங்க கூடவே இருக்கீங்க ஆண்டவரே, நான் பயப்பட தேவையில்லை என்று சொல்லி நம்மை திடப்படுத்தக்கூடிய, தைரியப்படுத்தக்கூடிய ஒரு வசனமாக இருக்கின்றது. He is omnipresent God. மூன்றாவது பார்க்கின்றோம், நீர் என் பதிமூன்றாவது வசனத்திலே, நீர் என் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்திலே என்னை காப்பாற்றினீர்.
He is an omnipotent God. அவர்னால செய்ய முடியாத காரியம் ஏதாவது இருக்கிறதா பிரியமானவர்களே? தாயின் கர்ப்பத்திலே என் எலும்புகள் உருவாவதற்கு முன்னமே அதை அறிந்து வைத்திருக்கிறார் அவர். ஒரு மேனுஃபேக்சரர் அவர் உருவாக்குனதை டிஸ்ட்ராய் பண்ணி போட மாட்டார் பிரியமானவர்களே. அதில் எவ்வளோ டிஃபெக்ட் வந்தாலும் அவருக்கு தான் தெரியும் எப்படி அதை சரி செய்யணும்னு. இன்னைக்கு ஒரு டிஃபெக்டோடு நம்ம உட்கார்ந்திருப்போமே, ஆனால் he will do all things beautifully in his time. நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆகவே அவர் he is an omnipotent God என்று பார்க்கின்றோம். அடுத்து பார்க்கும் பொழுது பதினேழாவது வசனத்திலே, தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகள் அவைகளின் தொகை எவ்வளவு அதிகமாய் இருக்கிறது என்று பார்க்கின்றோம். என்னை குறித்து, நம்மை குறித்து, உங்களை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய ஆலோசனைகள் is omnipassionate. ஆண்டவர் சர்வத்தையும் அறிந்து வைத்திருக்கிறவர் மாத்திரம் இருக்க அல்ல, நீங்க என்ன யோசித்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த முடிவை அவர் தர வல்லவராயிருக்கிறார். இருபத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த ஒரு சிந்தையோடு கூட we will worship an omniscient God, an omnipresent God, an omnipotent God and omnipassionate God. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி we are fearfully wonderfully made என்று சொல்லி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் பிரமிக்கத்தக்கதும் ஆச்சரியமுமாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். We are not a mistake, Lord. ஆண்டவரே, we have a purpose என்பதை நீங்கள் ஆண்டவரே இந்த நாளிலே எங்களுக்கு நீங்க நினைவு கூர்ந்து, எங்களுக்கு நினைவுபடுத்தினீங்க. எங்களை நினைவு கூர்ந்து கர்த்தாவே எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.